இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா நாராயணா முரளிதரா.
எங்கும் என்ன சங்கம் முழங்கிட,
சௌந்தரவள்ளி மோட்ச நாடகத்தில் ஈஸ்வரன் தர்பார்.
சங்கு முழங்கிட
என்ன சங்கம் முழங்கிட,
எங்கெங்கும் என்ன சங்கு முழங்கிட,
கங்கை வேணியை சிரசில் தாங்கிட,
கங்கை வேணியை சிரசினில் தாங்கிட,
சங்கரன் என்றிடும் கங்காதரன் நானே.
சங்கரன் என்றிடும் கங்காதரன் நானே.
நல்ல சமய மதத்தவர் தொழுவா தினமே,
சில சமய மதத்தவர் தொழுவார் தினமே, சங்கரன் என்றிடும் கங்காதரன் நானே.
சங்கரன் என்று எங்கெங்கும் என்ன சங்கம் முழங்கிட,
எங்கெங்கும் என்ன சங்கு முழங்கிட,
கங்கை வேணியை சிரசில் தாங்கிட,
கங்கை வேணியை சிரசினில் தாங்கிட,
காமனை கண்ணால் எரிச்சிட்ட நாதன்,
காமனை கண்ணால் எரித்திட்ட நாதன்,
ஆல கால விழந்தனை அறிந்திட்ட வேதம்,
ஆலகால விஷந்தனை அறிந்திட்ட வேதன்,
சங்கரன் என்றிடும் கங்காதரன் நானே.
சங்கரன் என்றிடும் கங்காதரன் நானே.
மார்க்கண்டனுக்காக மரளிய உதைத்தேன்,
மார்க்கண்டனுக்காக மரளிய உதைத்தேன்,
மகிழ்ந்து ஈரெட்டு வயதையும் அளித்தேன்,
மகிழ்ந்து ஈரெட்டு வயதையும் அளித்தேன்.
ஆணவ குண்டருக்காய் முருகனை படைத்தேன்,
ஆணவம் கொண்டருக்காய் முருகனை படைத்தேன்,
அன்பு ரங்கநாதனுக்கு பாடல் பாட இழுத்தேன்,
அறிந்து ரங்கநாதனுக்கு பாடல் பாட விடுத்தேன்,
சங்கரன் என்கிற கங்காதரன் நானே.
சங்கரன் என்றிடும் கங்காதரன் நானே.
வணங்குவோர்கள் அனைவரும் வாழ்க.
வணங்குவோர் அனைவரும் வாழ்க.
ஜோதி வடிவமாய், உருவமில்லா ஒளியாய், ஆதி அந்தமில்லா அருள் சுடராய்,
சோதி வடிவமாய், உருவமில்லா ஒளியாய், ஆதி அந்தமில்லா அருசுடராய், நாதமாய், நாதத்தின் கீதமாய்,
நாதமாய் நாதத்தின் கீதமாய், எங்கும் நிறைந்த ஏக வஸ்துவாய்,
எங்கும் நிறைந்த ஏக வஸ்துவாய்,
உலகில் வாழும் உயிர்கள் அனைத்துக்கும்
உலகில் வாழும் உயிர்கள் அனைத்துக்கும்
படியளந்து வரும் இறைவனாய்,
படியளந்து வரும் இறைவனாய், கைலையிலே அமர்ந்து
கைலையிலே அமர்ந்து கங்காதரன் நக்கச்சடையோன்,
கங்காதரன் நக்கச்சடையோன், நாரிபாகன் திரு அன்பகன், சோதி முக்கண்ணன், பரசுபாணி, கொன்றைச்சூடி, கொடுமல் வாலி, ஈமத்தாடி, பின்னகன் பித்தன், ஆனை உரித்தோன், அரண் சிவன் ருத்திரன், காலகாலன், கபாலபாணி, நீரணி கடவுள், அரவாபரணன், ஆடலாடி, பிறையதை சூடி, பெருமான், உமாவதி, அழகன் ஆனந்தன், ஐமுக கடவுள்,
நாரிபாகன் திரு அன்பகன், ஜோதி முக்கண்ணன், பரசுபாணி, கொண்டைச்சூடி, கொழுமுழுவாலி, ஈமத்தாடி, பின்னகன், பித்தன், ஆணை உரித்தோன், அரண் சிவன் ருத்திரன், காலகாலன், கபாலபாணி, நீரணி கடவுள், அரவாபர்ணன், ஆடலாடி, பிறையதை சூடி, பெருமான், உமாபதி, அழலன் ஆனந்தன், ஐமுகக் கடவுள், நாதன் தற்பரன், தாண்டவராயன், கண்ணுதல் மூர்த்தி, கைலையாளி, சோமசுந்தரன், சொக்கநாதன், வேதத்தின் தலைவன், வித்தகன், பாம்பணி ஈசன் என பல நாமதேயம் பெற்று
நாதன் தற்பரன், தாண்டவராயன், கண்ணுதல் மூர்த்தி, கைலையாளி, சோமசுந்தரன், சொக்கநாதன், வேதத்தின் தலைவன், வித்தகன், பாம்பன் ஈசன் என பல நாமதேயம் பெற்று கல்லுனில் இருக்கும் தேரைக்கும் கற்பத்தில் இருக்கும் சிசுவுக்கும் புல்லுணவை தந்து ரட்சிக்கும் சிவன் நானே.
கல்லினுள் இருக்கும் தேரைக்கும் கற்பத்தில் இருக்கும் புல்லுணவு ரட்சிக்கும் சிவன் நானே ஆகும். வேலவன் விநாயகன், வீரபத்திரன் இப்படி பல பிள்ளைகளை பெற்று பிள்ளை கையிலே இருக்கின்றேன்.
வேலவன், விநாயகன், வீரபத்திரன் இப்படி பல பிள்ளைகளை பெற்று கைலையிலே இருக்கின்றேன்.
நந்தி தேவனை பார்க்க வேண்டும், கவனிக்கலாம்.
நந்தி தேவனை பார்க்க வேண்டும், கவனிக்கலாம்.
கண்ணே கண்மணியே,
கண்ணே கண்மணியே,
கருத்தே கருத்தில் கனிவே,
கருத்தே கருத்தின் கனிவே,
கண்ணே கண்மணியே,
கண்ணே கண்மணியே,
கருத்தே கருத்தில் கனிவே,
கருத்தே கருத்தின் கனிவே,
விண்ணே விண்ணிறையே,
விண்ணே விண்ணிறையே,
சிவமே தனிமை பொருளே,
சிவமே தைமை பொருளே,
கண்ணேர் உன்மதியே,
கண்ணே உன்மதியே,
என்னை தந்த தயாநிதியே,
என்னை தந்த தயாநிதியே,
உன்னே உள்ளொளியே,
உள்ளே உள்வழியே,
எனக்கு உண்மை உரைத்தருளேகே,
எனக்கு உண்மை உரை தருளே,
கண்ணே கண்மணியே,
கண்ணே கண்மணியே,
கருத்தே கருத்தின் கனியே,
கருத்தே கருத்தின் ஒளியே,
கருத்தின் கனிவே,
கருத்தின் கனிவே,
வலியே வெண்ணெரும்பே,
வலியே வெண்ணரும்பே,
குளிர் மாமதியே கனலே,
குளிர் மாமதியே கனிவே,
குளிர் மாமதியே கனலே,
குளிர் மாமதியே கனலே,
வெளியே மெய் பொருளே,
வெளியே மெய் பொருளே,
பொருள் மேவிய மேனிலையே,
பொருள் மேவிய மேனிலையே,
அலியே அற்புதமே,
அழியே அற்புதமே,
அமுதே கருவே அரசே,
அமுதே அறிவின் அரசே,
ஒளியே உத்தமனே,
ஒளியே உத்தமனே,
எனக்கு உன்னை உரைத்தருளேகே,
எனக்கு உண்மை உரை தருளே,
அருளேகே, கண்ணே கண்மணியே,
கண்ணே கண்மணியே.
ஏ
ஏ
யாரெங்கே நந்திதேவா?
யாரெங்கே நந்திதேவா?
வணக்கம் அம்மா. மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் உண்டாகட்டும்.
எழுந்திரு நந்தீஸ்வரா.
எழுந்திரு நந்தீஸ்வரா.
உலகத்திலே எத்தனையோ ஈசர்கள்,
உலகத்திலே எத்தனையோ ஈசர்கள், அதிலே நான் ஒருவன்.
அதிலே நான் ஒருவன். நான் ஈசன், நீ நந்தீசன்.
நான் ஈசன், நீ நந்தீசன்.
என் மூத்த மகன் விக்னேஸ்வரன்,
என் மூத்த மகன் விக்னேஸ்வரன்.
என் ஆலயத்தின் பின்புறம் இருப்பவன்
என் ஆலயத்தின் பின்புறம் இருப்பவன் சண்டிகேஸ்வரன்.
பணம் பெருத்தவன் கோடீஸ்வரன்.
பணம் பெருத்தவன் கோடீஸ்வரன்.
அவனை மட்டம் தட்ட பிடிப்பான்,
அவனை மட்டம் தட்ட ஒருவன் இருப்பான், அவன் சனீஸ்வரன்.
அவன் சனீஸ்வரன். என் பக்தன் ராவணேஸ்வரன்.
என் பக்தன் ராவணேஸ்வரன்.
ஆனாலும் இவர்களை காட்டிலும் இதோ அமர்ந்திருக்கின்றார்களே, இவர்கள்தான் மணி ஈசர்கள்.
ஆனாலும் இவர்களை காட்டிலும் இதோ அமர்ந்திருக்கின்றார்களே, இவர்கள்தான் மணி ஈசர்கள்.
இவர்கள் இல்லை என்றால் இந்த மகேசனுக்கே வேலை இல்லை,
இவர்கள் இல்லை என்றால் இந்த மகேசனுக்கே வேலை இல்லை தெரியுமா?
தெரியுமா? சரி, பழி இறந்து விட்டு வரும் வரை
சரி, படி அளந்து விட்டு வரும் வரை கைலாயத்தில் இருந்து பக்தர்களுக்கு அருள் கொடு.
கைலாயத்தில் இருந்து பக்தர்களுக்கு அருள் கொடு. ஆகட்டும் சுவாமி, பார்த்துக் கொள்கிறேன். அப்புறம் வேதனை தராது,
வில்லம்பு பட்ட பொன் வேதனை தராது,
வேதனை தராது.
வேதனை தராது.
ரொம்ப சொல்லம்பு பட்ட துன்பம் மாறாது
சொல்லம்பு பட்ட துன்பம் மாறாது, என்றும் மாறாது.
என்றும். வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது,
வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது,
வேதனை தராது.
வேதனை தராது.
சொல்லம்பு பட்ட துன்பம் மாறாது, என்றும் மாறாது.
சொல்லம்பு பட்ட துன்பம் மாறாது, என்றும் மாறாது.
தெள்ளு தமிழ் ஏட்டில் உள்ள பாட்டினிலே,
தெள்ளு தமிழ் ஏட்டில் உள்ள பாட்டினிலே,
அவை பாட்டினிலே
அவ்வை பாட்டினிலே
கண்டு நல்லவராய் வாழ வேண்டும் நாட்டினிலே.
கண்டு நல்லவராய் வாழ வேண்டும் நாட்டினிலே.
வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது,
வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது,
சொல்லம்பு பட்ட துன்பம் மாறாது.
சொல்லம்பு பட்ட துன்பம் மாறாது.
யோஜனை இல்லாமல் பேசாதே,
யோசனை இல்லாமல் பேசாதே,
உன்னை மறந்தே உலகி ஏசாதே.
உனை மறந்த உலகை ஏசாதே.
ஆசையினால் தினம் அலையாதே. ஸ்ரீராம
ஆசையினால் தினம் அலையாதே,
பகுத்தறிவை இழந்து நீ உளராதே.
பகுத்தறிவை இழந்து நீ உளராதே.
ஏ வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது,
வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது,
சொல்லம்பு பட்ட துன்பம் மாறாது,
சொல்லம்பு பட்ட துன்பம் மாறாது,
என்றும் மாறாது.
என்றும் மாறாது.
என்ன இது?
என்ன இது?
நாரதன் வருவது போல் குரல் கேட்கிறது.
நாரதன் வருவது போல் குரல் கேட்கின்றதே.
காலையில் தான் வந்து பணிந்து சென்றான்,
காலையில் தான் வந்து பணிந்து சென்றான், மீண்டும் வருகின்றானே, என்ன காரணம் தெரியவில்லை.
மீண்டும் வருகின்றானே, என்ன காரணம் தெரியவில்லையே. சற்று அமர்வோம்.
சற்று அமர்வோம்.
அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே
நாரதன் வருவது.
ஹிந்தோளம்.
அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே,
ராகம் இந்தோளம்.
அன்பெனும் குடில் புகும் அரசே,
அன்பெனும் குடில் புகும் அரசே,
அன்பெனும் வலைக்குள் படுபரம்பொருளே,
அன்பெனும் மனைக்குள் படும் பரம்பொருளே,
அன்பெனும் கரத்தாமரமுதே,
அன்பெனும் கடத்தமர் அமுதே,
அன்பெனும் கடத்துள்
அன்பெனும் கடத்துள்
அடங்கிடும் கடலே,
அடங்கிடும் கடலே,
அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே,
அன்பெனும் உயிர் ஒளி அறிவே,
அன்பெனும் மனுவுள் அமைந்த பேரொளியே,
அன்பெனும் மனமே அன்பெனும் மனுவில் அமைந்த பேரொளியே,
அன்புருவாம் பரசிவமே,
அன்புருவாய் பரசிவமே,
சிவமே சிவமே
சிவமே சிவமே
சிவமே.
சிவமே. திருக்கதவும் திறவாயோ, திரைகளெல்லாம் தவித்து திருவருள் பெரும் ஜோதி, திருக்கதவும் திறவாயோ.
திரையெல்லாம் தவித்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ, திருக்கதவும் திறவாயோ. உருக்கி அமுதோ துளித்த
உரிக்கமது ஊற்றெடுத்த
உடம்புயிரோடு உளமும்
உடம்புயிரோடு உளமும்
ஒளிமயமே புறமை
ஒளிமயமே அக்குறமை
உணர்த்தி அருளாயோ,
உணர்ச்சி அருளாயோ, திருக்கதவும் திறவாயோ.
நீ திருக்கதவும்.
கரு கரு
கரு கருதா தனி போய்
கரு கருவா தனிவோய்
நின்னை என்னுள் கலந்தே
நின்னை என்னுள் கலந்து கங்குல் பகல் என்று கருதிடச் செய்யாயோ.
கங்குல் பகல் இன்றி கங்குல் பகல் இன்றி என்றும் கலித்திட செய்யாயோ. கங்கு பகல் இன்றி என்றும்
கங்குல் கங்குல் பகல் என்று என்றும் கரித்திடச் செய்தாயோ.
கலித்திட செய்யாயோ.
கரித்திடச் செய்யாயோ.
செரு கருதாதவர் கருளும் சித்திபுர தரசே.
செரு செரு காதவர் கருளும் சித்திபுரத்தரசே.
செரு கருதாத்தவர் கருளும்
செரு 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 காதவர் செரு காதவர் காதருளும்
என்ன செரு செரு சித்திபுர தரசே.
சித்திபுரத்தரசே.
சித்த சிகாமணியே
சித்த சிகாமணியே
என் திருநடநாயகனே
என் திருநடநாயகனே
திருக்கதவம் திறவாயோ.
திருக்கதவும் திறவாயோ.
பேரா
தாத்தா நாரதன் வணக்கம் செய்கிறேன்.
தாத்தா நாரதன் வணக்கம் செய்கிறேன்.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயா. அரகர மகாதேவா.
பேரா, நாளும் துதி செய்த நாரதனே பேரா,
பேரா, நாளும் துதி செய்த நாரதனே பேரா,
நலம் பலவும் பெற்று
நலம் பலவும் பெற்று
நாளும் வாழ்வாகிறார்.
நாளும் வாழ்வாய் சீரா.
நாடி மீண்டும் இங்கு
நாடி மீதும் இங்கு
வந்ததென்ன கூறா
வந்ததென்ன கூறா என் பேரா.
என் பேரா. காசினியில் யாது கலகம் கிடைத்ததோ,
காசினி இல்லாது கலகம் கிடைத்ததோ,
காரணம் யாதும் தெரியாமல் விழித்ததோ.
காரணம் யாதும் தெரியாமல் விழித்ததோ.
கூறனும் என் மனமும்
கூறனும் என் மனமும்
கூறனும் என் மனமும் கொதிப்பதோ
கூறனும் என் மனமும் கொதிப்பதோ.
விரைவாக
விரைவாக.
நாதபிந்துகலாதி நமோ நமோ என்று மெட்டு. நாரதா வாழ்க வாழ்க.
நாரதா வாழ்க வாழ்க.
காலையில் வந்து பணிந்து ஆசி பெற்று சென்றாய்,
காலையில் வந்து பணிந்து ஆசி பெற்று சென்றாய், மறுபடியும் வந்து பணிகின்றாய்.
மறுபடியும் வந்து பணிகின்றாய். ஏதாவது கலகம் கிடைத்ததா சொல் நாரதா.
ஏதாவது கலகம் கிடைத்ததா சொல் நாரதா.
நாராயணா.
நாராயணா.
அப்படி இல்லை தாத்தா,
அப்படி இல்ல தாத்தா,
நான் கானக மார்க்கமாக வந்தேன்.
நான் கானக மார்க்கமாக வந்தேன்.
ஒரு அதிசயத்தை கண்டேன், அதை சொல்லத்தான் வந்தேன் தாத்தா.
ஒரு அதிசயத்தை கண்டேன். அதை சொல்லத்தான் வந்தேன் தாத்தா.
நாரதா, கானகத்தில் என்னடா அப்படி அதிசயத்தை கண்டாய்?
நாரதா, கானகத்தில் என்னடா அப்படி அதிசயத்தை கண்டாய்?
என்னிட கலக மூட்டையை
இன்று கலகம் மூட்டையை என்னிடம் அவிழ்க்க வந்து விட்டாய், அப்படிதானே?
என்னிடம் அப்படிதானே சொல்.
சொல்.
நாராயண சிவ சிவா, உண்மைத்தான் சொல்கிறேன்.
நாராயணா. சிவசிவா சிவசிவா. உண்மைத்தான் சொல்லுகிறேன்.
ஒரு பெருத்த யானையை ஒரு சிறிய பூனை பிடித்து கட்டி வைத்திருக்கிறது தாத்தா.
ஒரு பெருத்த யானையை ஒரு சிறிய பூனை பிடித்து கட்டி வைத்திருக்கு தாத்தா.
உண்மையாகவா சொல்கிறாய்?
உண்மையாகவா சொல்கிறாய்?
சத்தியமாக சொல்லுகிறேன் தாத்தா.
அதுவும் கட்டியது ஒரு பொட்டை பூனை தாத்தா.
அதுவும் கட்டியது ஒரு பொட்டை பூனை தாத்தா.
என்னடா இது ஆச்சரியமாக உள்ளதே.
என்னடா இது ஆச்சரியமாயிருக்கிறது.
நாரதா, அதை நான் பார்க்க வேண்டும்.
நாரதா, அதை நான் பார்க்க வேண்டும்.
புறப்பட்டு போகலாம். அங்கே அங்கே வாங்க தாத்தா.
புறப்படு போகலாம். அங்கே
வாங்க தாத்தா, என் பின்னாலே, என் பின்னே போகலாம் தாத்தா.
பெண் பின்னே போகலாம் தாத்தா. அது வேறெங்கும் இல்லை, அதோ பார்.
அது வேறெங்கும் இல்லை, அதோ பார்.
நாரதா, யமதர்மனடா, யமதர்மா, ஏன் இங்கே அமர்ந்திருக்கின்றாய்?
நாரதா, யமதர்மனடா, யமதர்மா, ஏன் இங்கே அமர்ந்திருக்கின்றாய்?
உன் வேலை என்ன ஆவது?
உன் வேலை என்ன ஆவது?
சுவாமி வணக்கம்.
சுவாமி வணக்கம்.
மதன உட்கார்ந்து சொல்லணும். மதனபாலன் உயிரை கவர்ந்தேன்.
மதனபாலனுடைய உயிரை கவர்ந்தேன்.
அவன் மனைவி என்னை பார்த்துவிட்டு
அவனுடைய மனைவி என்னை பார்த்துவிட்டு தன் கணவனுடைய உயிரை கேட்டாள்.
தன் கணவன் உயிரை கேட்டார். கொடேன் என்றேன்.
கொடேன் என்றேன்.
ஏதோ மந்திரம் சொன்னால் என்னை கட்டிவிட்டது சுவாமி.
ஏதோ மந்திரம் சொன்னால் கிரு என்று கட்டிவிட்டாள் சுவாமி.
டே நாரதா, அந்த பெண்ணை உனக்கு தெரியுமா?
ஏ நாரதா, அந்த பெண்ணை உனக்கு தெரியுமா?
நான் பார்த்ததே இல்லை தாத்தா.
சத்தியமா நான் பார்த்ததே இல்லை தாத்தா.
இங்கே தான் இங்கேயும் சத்தியம் கூடாது. நான் பார்த்ததே இல்லை தாத்தா.
நான் பார்த்ததில்லே தாத்தா.
நாரதா, நீ ஒரு புறம் தேடு, நான் இந்த புறமாக தேடுகிறேன்.
நாரதா, நீ ஒரு புறம் தேடு, நான் இந்த புறமாக தேடுகிறேன்.
அப்ப இந்த புறம் திரும்பிக்கணும்.
அம்மா சௌந்தரவல்லி,
அம்மா அம்மா சௌந்தரவல்லி, சுவாமி நமஸ்காரம்.
சுவாமி சுவாமி நமஸ்காரம்.
என் நிலைமையை பார்த்தீரா?
தீர்க்க சுமங்கலி பவா.
என் நிலைமையை பார்த்தீர்களா?
சேர்த்து சொல்ல பார்த்தா அப்படின்னு சொல்றா. தீர்க்க சும்மாங்கலி பா.
தீர்க்க.
ஒருவர்,
இங்க வந்திருக்கிறார் ஒருவர்.
அவர் யார் தெரியுமா?
அவர் யார் தெரியுமா?
யமனுக்கு உயிரை பிடிக்க கட்டளையிட்ட சிவபெருமானே வந்திருக்கிறார்.
யமனை உயிரை பிடிக்க கட்டளையிட்ட சிவபெருமானே வந்திருக்கின்றார்.
சென்று அவர் காலில் விழுந்து வணங்கு.
சென்று அவர் காலில் விழுந்து வணங்கு.
பிறகு கணவன் உயிரை கேள்.
பிறகு கணவன் உயிரை கேள்.
கொடுத்தால் பார், இல்லை இருக்கவே இருக்கு.
கொடுத்தால் பார். இல்லையே இருக்கவே இருக்கு.
யமனை கட்டிய மந்திரம்.
யமனை கட்டிய மந்திரம்.
கட்டு.
கட்டு.
ஆகட்டும் சுவாமி, அதன்படியே செய்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி, அதன்படியே செய்கிறேன்.
இது ரகசியமா பேசிக்கணும்.
உரத்தவா நகத்தே,
உரத்தவானகத்தே
உரத்தவா ஞான
உரத்தவா ஞான
ஒளியினால் ஓங்கும் ஓர்
ஒளியினால் ஓங்குவோன்
சித்தி புறத்தவா
சித்தி புறத்தவா
பெரியோர் புறத்தவா
பெரியோர் புறத்தவா
குற்றம் பொறுத்தடியேன்.
குற்றமும் பொறுத்தடியே
தனக்கு அளித்த வரத்தவா,
தனக்கு அளித்த வரத்தவாம்
உண்மை வரத்தவா,
உண்மை வரத்தவாம்
ஆகமங்களும் மறைகளும் காண
ஆகமங்களும் மறைகளும் காணா
தரத்தவா அறிவா தரத்தவா,
தரத்தவா அறிவா தரத்தவாம்
பொதுவில் நடித்தவா பொதுவில் தனித்தவா,
பொதுவில் தனித்தவாம்
இனித்த வாழ்வருளே.
இனித்த வாழ்வருளே.
கர்நாடக தேவகாந்தாரி ராகம். முன்னவாதிபர்க்கு முன்னவா வேத
முன்னவாதிவர்க்கு முன்னவா வேதம்
முடி முடி மொழிகின்ற முதல்வா,
முடிமுடி மொழிகின்ற முதல்வா
பின்னவாதிபர்க்கும்
பின்னவாதிவர்க்கு
பின்னவாயவர்க்கும்
பின்னவாயவர்க்கும்
பெரியவா பெரியவர் மதிக்கும்,
பெரியவா பெரியவர் மதிக்கும்
சின்னவா சிறந்த
சின்னவா சிறந்த
சின்னவா ஞான
சின்னவா ஞான
சிதம்பர வெளியிலே நடிக்கும்
சிதம்பர வெளியிலே நடிக்கும்
பண்ணவா அமுதம்
பன்னவானமுதம்
அன்னவா எல்லாம்
அன்னவா எல்லாம்
வல்லவா நல்ல வாழ்வருளே,
வல்லவா நல்ல வாழ்வருளே.
வல்லவா நல்ல வாழ்வருளே,
வல்லவா நல்ல வாழ்வருளே.
வாழ்வருளே,
வாழ்வருளே.
வாழ்வு அருளே.
வாழ்வு அருளே.
சுவாமி நமஸ்காரம், என்னை வாழ்த்துங்கள்.
சுவாமி நமஸ்காரம். என்னை வாழ்த்துங்கள்.
ஐயோ யாரோ பேதை பெண் ஓடி வந்து என் காலில் விழுந்து விழுகிறது.
ஐயோ பாவம், யாரோ பேதை பெண் ஓடி வந்து என் காலில் விழுகிறது.
வாழ்த்துவோம்.
வாழ்த்துவோம்.
பாவம்.
பாவம்.
மண் மீதில் நீயே என்னாலும் வாழ்க,
மண் மீதிலே என்னாலும் வாழ்க.
மண் மீதில் நீயே என்னாலும் வாழ்க,
மண் மீதில் நீயே என்னாலும் வாழ்க.
என்னாசி என்றும் அளித்தேன் அன்பாக,
என் ஆசி என்றும் அளித்தேன் அன்பாக.
மண் மீதில் நீயே என்னாலும் வாழ்க,
மண் மீதில் நீயே என்னாலும் வாழ்க.
வாழ்வினில் வந்ததோ துன்பம்தான் உமக்கு,
பாரினில் வந்ததோ துன்பம்தான் உனக்கு.
வாழ்வினில் வந்ததோ துன்பம்தான் உமக்கு, வாழ்வினில்
பாரினில் வாழ்வினில் வந்ததோ துன்பம்தான் உமக்கு.
வழுத்துவாய் நானே தெரிந்து கொள்வதற்கு,
வழுத்துவாழானே தெரிந்து கொள்வதற்கு.
தரணியில் என்றும் நீடூழி வாழ்வதற்கு, தரணியில் என்றும்
தரணியில் நீயோ நீடுழி வாழ்வதற்கு,
தரணியில் என்றும் நீடூழி வாழ்வதற்கு,
தரணியில் என்றும் நீடுழி வாழ்வதற்கு
தந்தேனே ஆசி இனி துயர் எதற்கு,
தந்தேன் ஆசீர் இனி துயர் அதற்கு,
தந்தேனே ஆசி
தந்தேனே ஆசீர் இனி துயர் அதற்கு, மண் மீதில் நீயே என்னாலும் வாழ்க,
இனி துயர் எதற்கு, மண்மீதில் நீ என்னாசி என்றும் அளித்தேன் அன்பாக,
என் ஆசை என்றும் அளித்தேன் அன்பாக,
மண்மீதில் நீயே என்னாலும் வாழ்க.
மண் மீதில் நீயே என்னாலும் வாழ்க.
அம்மா தீர்க்க சுமமாங்கல்ய பவா.
அம்மா தீர்க்க சோமாங்கல்யே பாபா.
தாத்தா தாத்தா தாத்தா, டேய் சும்மா இருக்க மாட்டேன்.
தாத்தா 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 தாத்தா
சும்மா இருக்க மாட்டா, ஏய் சும்மா இருக்க மாட்டா.
வாழ்த்தும் போது ஏன்டா
வாழ்த்தும் போது ஏன்டா அதை குறுக்க தடுக்கிற?
வாழ்த்து தண்டா.
வாழ்த்திட்டு வரணும்.
தீர்க்க சுமாங்கல்ய பவா,
தீர்க்க சுமமாங்கல்ய பவா,
தீர்க்க சுமாங்கல்ய பவா.
தீர்க்க சுபமாங்கல்ய பவா.
இவன் தடுத்தவர்கள் என்று சொல்லிட்டு அப்புறம் நாரதா
நாரதா, ஏன் அம்மா தடுத்தாய்?
வணங்கும் போது தடுக்கிறாய், சும்மா இரு.
ஏன்
வாழ்த்தி விட்டது ஏன் தீர்க்க முடிஞ்சா? ஏன்டா தடுத்தாய்? அந்த பெண்ணை பார்த்தாயா இல்லையா?
அந்த பெண்ணை பார்த்தாயா இல்லையா?
தாத்தா இப்போது யாரையோ வாழ்த்தினாயே, அந்த பெண் இந்த பெண்ணா?
தாத்தா, இப்ப யாரையோ வாழ்த்தினாயே, யார் அது? அந்த பெண்.
அந்த பெண் இந்த பெண்ணா?
நான் சொல்லு.
அந்த பெண் இந்த பெண்ணா?
அந்த பெண் இந்த பெண்ணா?
ஆமா நாரதா, இந்த பெண் தான்.
ஆமா நாரதா, இந்த பெண் தான்.
ஐயோ தாத்தா, இந்த பெண் தானாம் யமனை கட்டிய சௌந்தரவள்ளி என்று
ஐயோ தாத்தா, இந்த பெண் தானாம் யமனை கட்டிய சவுந்தரவல்லி என்று ஊரெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
பேசி. அட பாவி, இதை முதலில் சொல்லக்கூடாதா நாரதா?
அட பாவி, இதை முதலில் சொல்லக்கூடாதா?
நான் தான் தாத்தா தாத்தா என்று போடா என்று என்னை திட்டிவிட்டீரே, நான் என்ன செய்வேன்?
நான் என்ன செய்வேன்? சரி சரி, நான் பார்த்துக்கொள்கிறேன்.
சரி சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்னிடம் சூலம் இருக்கிறது, நீ புறப்படு.
என்னிடம் சூலம் இருக்கிறது, நீ புறப்படு.
தாத்தா நான் உங்களை தலை மூடிட்டு வந்துட்டுமா?
தாத்தா, நான் உங்களை தலைமொழித்து வந்துட்டுமா?
டேய் டேய், யார் தலை மூட போற?
நாராயணா.
நான் தலை மூடிட்டு வந்துட்டேன்.
ஏய் ஏய்,
தாத்தா, நான் தலைமொழிட்டு வருகிறேன் என்று சொன்னேன்.
புறப்படு புறப்படு.
நான் நாராயணா.
புறப்படு புறப்படு.
நான் வருகிறேன் அம்மா,
சுவாமி.
அம்மா, நான் வரட்டுமா?
நான் வருகிறேன். மறந்து விடாதே
மறந்து விடாதே.
அம்மா.
அம்மா,
யமனை ஏன் கட்டினாய்?
சுவாமி.
யமனை ஏன் கட்டினாய்?
அவித்து விடு.
அவித்து விடு.
சுவாமி, என் கணவர் உயிரை விடச் சொல்,
சுவாமி, என் கணவர் உயிரை விடச் சொல், அவிழ்த்து விடுகிறேன்.
அவித்து விடுகிறேன். அம்மா, உன் கணவன் விதி முடிந்து விட்டது.
அம்மா, உன் கணவனின் விதி முடிந்து விட்டது.
யமன் உயிரை கவர்ந்து விட்டான்.
யமன் உயிரை கவர்ந்து விட்டான்.
எப்படி உயிரை விட முடியும்?
எப்படி உயிரை விட முடியும் சொல்.
சொல். அவன் கட்டை அவித்து விடு.
அவன் கட்டை அவித்து விடு.
நானும் அவித்து விட முடியாது.
நானும் அவிழ்த்து விட முடியாது.
என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
என்னிடமே எதிர்த்தா பேசினாய்.
என்னிடம் எதிர்த்தா பேசினாய்.
இதோ எனது சூலத்தால் உன்னை என்ன செய்தேன் என்பார்.
இதோ என் சூலத்தால் உன்னை என்ன செய்கிறேன் பார்.
அறிவோம் நமோ நாராயணாய நமகா.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
அப்பா அதான் அதான் அதை உட்காந்து சொல்லு. இப்படியே இருங்கள், நான் வருகிறேன்.
இப்படியே இருங்கள், நான் வருகிறேன்.
இப்போ உட்காந்து
நாராயணா.
அரகர சிவ சிவ சம்போ,
அரகர சிவ சிவ சம்போ,
அரகர சிவ சிவ சம்போ,
அரகர சிவ சிவ சம்போ.
சிவன் அகப்பட்டு மிதிப்பது இது என்ன வம்போ?
சிவன் அகப்பட்டு விழிப்பது இது என்ன வம்போ?
நந்தவனத்தில் ஓராண்டி
நந்தவனத்தில் ஓராண்டி
அவன் நாளாறு மேனியா குயவனை வேண்டி
நானொரு மேனியாய் குஜவனை வேண்டி
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி.
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி.
அதை கூத்தாடி கூத்தாடி
அத கூத்தாடி கூத்தாடி
கூத்தாடி போட்டு உடை தாண்டி
கூத்தாடி போட்டு உடை தாண்டி.
அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
என்ன யமதர்மா, தாத்தா சூலம் வைத்திருந்தாரே,
என்ன யமதர்மா, தாத்தா சூலம் வைத்திருந்தாரே, என்ன ஆயிற்று?
என்ன ஆயிற்று? வேலாயுதம் வீட்டுக்கு போய்விட்டது.
வேலாயுதம் வீட்டுக்கு போயிருக்கு.
ஆமா, படி அளந்தாரே, அவர் படி எங்கே?
ஆமாம், படி அளந்தாரே, அவருடைய படி எங்கே?
அடி தகரம் விட்டு போச்சு, இப்போ கிலோ கணக்கு தான்.
அடித்தகடு விட்டு போச்சு. அது கிலோ கணக்கு தான்.
ஆமா, அவர் நெற்றி கண் இருந்தது என்னாச்சு?
ஆமாம், அவர் நெற்றிக்கண் இருந்ததே என்ன ஆயிற்று?
அந்த கண் இப்போ ஊழ தள்ளுது நாரதா.
அந்த கண் இப்போ ஊழத்தள்ளுது நாரதா.
சிவன் அங்கே சொல்லு, நாரதா இப்போ உனக்கு திருப்தி தானே?
நாரதா, இப்போ உனக்கு திருப்தி தானே?
நாரதா நாரதா, இதற்கு ஏதாவது வழி செய்யடா நாரதா.
நாரதா, இதற்கு ஏதாவது வழி செய்யடா நாரதா.
நாரதா. ஆமா யமதர்மா, டேய்,
ஆமா யமதர்மா,
இவருக்கு ஒரு ஆபத்து என்றால் யார் தீர்த்து வைப்பது?
இவருக்கு ஒரு ஆபத்து என்றால் யார் தீர்த்து வைப்பது?
இவர் மைத்துனன் நாராயணன் தான் நாரதா.
அவர் மைத்துனன் நாராயணன் தான் நாரதா.
அவரை அழைத்து வருவேன்.
அவரை அழைத்து வருகிறேன்.
அவர் கையில் சக்கரம் இருக்கிறது இல்லையா?
அவர் கையில் சக்கரம் இருக்கிறது இல்லையா?
அழைத்து வரேன்.
அழைத்து வரேன்.
ஆமா ஆமா, ஆமா.
ஆமாம் ஆமாம், அழைத்து வா சீக்கிரம்.
சங்கு சக்கர விஷ்ணு யாரு?
வசந்த கால கோலங்கள் மாறி நின்ற கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் மாறி நின்ற கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.